இன்றைய நாள் கார்த்திகை மாதத்தின் தேய்பிறையில் வந்திருக்கக்கூடிய சஷ்டி விரதம். இந்த அதிசயமான நாளில் இந்த ஒரு வரி முருக மந்திரத்தை ஒரே ஒரு விளக்கேற்றி நியாயமான ஒரு கோரிக்கையை நீங்கள் வேண்டினால் ஒரே நாளில் நீங்கள் நினைத்த கோரிக்கை நடந்துவிடும். பண்ணுங்க. ஒரு மாதத்தில் தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி என்று இரண்டு திதிகள் இருக்கும் என்று நம் அனைவருக்கும் தெரியும். இந்த இரண்டு திதிகளுமே முருகப்பெருமானுக்கு உகந்ததான நாள். இன்றைய நாள் வியாழக்கிழமையோடு சேர்ந்து கார்த்திகை மாதத்தின் தேய்பிறை சஷ்டி வந்திருப்பது ரொம்ப ரொம்ப அதிசயமான நாள். கார்த்திகை மாதம்தான் முருகப்பெருமான் அவதரித்த மாதம். இந்த மாதத்தில் முருகனது விரதங்களை தவறவிடாமல் கடைபிடிப்பது விசேஷமான பலன்களை கொடுக்கும். இந்த கார்த்திகை மாத சஷ்டி விரதத்தை எவர் ஒருவர் கடைபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு வருடம் முழுவதுமே சஷ்டி விரதம் இருந்த பலன் கிடைக்கும் என்று நமது புராணங்கள் சொல்கின்றன. இன்றைய நாள் வியாழக்கிழமை குரு பகவானுக்குடைய நாளாக இருப்பதால் இந்த நாளில் சஷ்டி விரதம் இருந்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கு கூட உடனடியாக திருமணம் நடக்கும். அதே போல குழந்தை பாக்கியம் வேண்டி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை இல்லாமல் தவித்து வருபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வீடு இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு சொந்த வீடே கிடைக்கும். வழிபாடு ஒன்றுதான், ஆனால் பலன்கள் பல உண்டு. ஆனால் யார் யாருக்கு எந்த வரம் தற்போது உடனடியாக முதலில் தேவைப்படுகிறதோ அந்த ஒரு வரத்தை இன்று நாம் வேண்டி இந்த பிரார்த்தனையை செய்ய வேண்டும். இன்றைய நாள் சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்காக தனியாக ஒரு அகல் விளக்கை ஏற்றி விரதத்தை துவங்க வேண்டும். எப்பொழுதும் நாம் சொல்வது போலதான் விரதம் இருப்பது அவரவர் உடல் சூழ்நிலை பொறுத்தும் வயதை பொறுத்தும் வேலைகளை பொறுத்தும் நம் விருப்பம்படி தாராளமாக இருக்கலாம். ஆனால் இந்த நாளில் அசைவ உணவை உண்ணக்கூடாது. முடிந்தால் பூண்டு வெங்காயம் கூட சேர்த்து கொள்ளாமல் முடிந்தவரை பச்சரிசி சாதமோ பழங்களோ பால் வகைகளோ உண்டு நாம் விரதத்தை இருக்கலாம். இன்றைய நாள் காலை துவங்கிய இந்த விரதத்தை மாலை ஆறு மணிக்கு வீட்டில் இருந்தபடியே விரதத்தை முடித்து கொள்ளலாம். கோவிலுக்கு சென்றும் விரதத்தை நிறைவு செய்வது இன்னும் விசேஷம். கோவிலுக்கு செல்ல முடியும் என்றால் வாய்ப்பு உள்ளவர்கள் சஷ்டி திதியில் முருகனுக்கு அபிஷேகம் நடக்கும். உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து கோவிலில் விளக்கு ஏற்றி இந்த முருகப்பெருமானின் மந்திரத்தை ஒரே ஒரு முறை மட்டும் சொன்னால் போதும். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்லீம் க்லௌம் சௌம் நமஹ ஸ்ரீமத். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே ஆறு மணிக்கு மேல் உங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். உங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்வதற்கு முன்பாக முருகப்பெருமானுக்கு வெற்றிலையின் மேலே ஒரு கற்பூர தீபத்தை ஏற்றி ஆரத்தியாக காண்பிக்க வேண்டும். அதே போல முருகப்பெருமானுக்கு நிவேதனமாக பால், பழம், கல்கண்டு அல்லது சர்க்கரை பொங்கலோ பாயசமோ உங்களால் எது முடிந்தால் அதை நிவேதனமாக வைத்து அதன் பிறகு உங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இந்த அதிசயமான கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய தேய்பிறை சஷ்டி என்று விரதம் இருந்து இந்த ஒரு வரி முருகபெருமானின் மந்திரத்தை ஒரே ஒரு விளக்கேற்றி நாம் சொல்ல கந்தனின் கருணை உங்கள் பக்கம் திரும்பும். நிறைய வேண்டுதல்களுக்கு ஒரு விரதம் இருக்கக்கூடாது, ஒரு கோரிக்கையாக இருக்க வேண்டும். அது நியாயமான கோரிக்கையாக இருக்க வேண்டும். அந்த முருகனின் மீது முழுமையான நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்முடைய வேண்டுதல் உடனடியாக ஒரே நாளில் நிறைவேறும். இன்று அனைவருமே கட்டாயம்.